Hi guys, welcome to my channel. Today நம்ம L I K படத்துடைய ஃபஸ்ட்டு பஞ்ச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். L I K director வந்து விக்னேஷ் சிவன், ஹீரோவாக pradeep ranganathan பண்ணுறாரு, மியூசிக் அனிருத் போடுறாரு. ஃபஸ்ட்டு பஞ்சுனா வேறு ஒன்றும் இல்லைங்க, டீசரை தான் அப்படி சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு மாதிரியாக அந்த டீசர் ட்ரெய்லரை பேர் வச்சு வச்சு இப்போது எது ஏதோ பேர் வைக்கிறாங்க. அது ட்ரெய்லரா டீசரா என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஸோ இது வந்து யாரும் குழப்பிக்க வேணாம், இது டீசர் தான். டீசர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபார்ட்டியை காட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதில் நம்ம சென்னை, நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கற்பனையில் நம்ம விக்னேஷ் சிவன் காட்டுறாரு. ஸ்டார்டிங்லேயே ஒரு அடையார் பிரிட்ஜை காட்டுறாங்க. அடையார் பிரிட்ஜு பக்கத்தில் காவேரி ஹாஸ்பிட்டல். அங்கே பேனர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மிஷின் இம்பாசிபிள் நம்ம யாஷ் நடிச்சிருப்பார், அப்புறம் தலைவருடைய ஒன் எயிட்டி நைன் போஸ்டரு, இந்த மாதிரிலாம் நிறையா வருது. இந்த ஈஸ்டர் எக் மாதிரி நிறையா நிறையா கிரெடிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறையா சீன்ஸை காட்டியிருக்காங்க அந்த டீசரில். அதை பற்றி பார்க்கலாம். ஸ்டார்டிங் வந்து அந்த அடையார் பிரிட்ஜை காட்டுறாங்க. அங்கே வந்து L I K கம்பெனிக்கு முன்னாடி ஒரு பில்டிங்க்கு முன்னாடி ஒரு ரோபோட் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேசுகிற மாதிரியான இன்ட்ரோ தான் இந்த டீசரில் இருக்குது. அந்த ரோபோட்டுக்கு நம்ம அனிருத்து தான் வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்காரு. அது வேறு லெவலில் பயங்கரமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியன் சினிமாவிலே ஒரு டீசர்லேயே ஒரு ரோபோட்டை ஹீரோ மாதிரி ஸ்வாகாக காட்டுறது. இதுக்கு முன்னாடி எந்திரன் படம் அந்த மாதிரி சீரியஸான படங்கள்லாம் இருக்கும். ஆனால் ஒரு காமெடி ரொமான்ஸ் ஜார்னரில் இதுதான் ஃபஸ்ட் டைம். இதில் வந்து டுவெண்ட்டி ஃபார்ட்டியில் எப்படிலாம் இருக்கும் அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் சும்மா ஒரு லவ் எப்படி இருக்கும் அந்த டைமில் அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணி காட்டியிருக்காரு நம்ம விக்னேஷ் சிவன். அந்த காலத்தில் லவ் எப்படி இருக்கும்னா ரொமான்ஸை வந்து ஒரு ஆப்போட சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி காட்டியிருக்காங்க. ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் உங்களுக்கு ரொமான்ஸ் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பிரேக்கப் ஆகிட்டிங்கன்னா அதுக்கு கிளைம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் நிறையா சீன்ஸ் இருக்குது. அதுதான் L I K love insurance company. Love வந்து பண்ணுறீங்களா, அதுக்கு இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா லவ் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இது பண்ணிக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல அந்த ஐடியா. அங்கங்கே எது எதுக்கும் இன்சூரன்ஸ் பிளான் வந்திருக்கு. ஆனால் இப்போது லவ்வுக்கும் இன்சூரன்ஸ் வந்துருச்சாடா. நம்ம தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த அளவுக்கு வளர்ந்து இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது டவுட்டு தாங்க. இந்த அளவுக்குலாம் வளர்ந்துருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஹீரோவுடைய என்ட்ரி எப்படி இருக்குன்னா, நார்மலாக கொடையை பிடிச்சிட்டு ரோட்டில் நடந்து போகிறாரு. ஆனால் அந்த கொடையிலையுமே வெதர் அப்டேட் இருக்குங்க. வேறு லெவலுங்க, யாரா நீங்களான்ற மாதிரி கொடையிலே வெதர் அப்டேட்டு, எப்போது மழை நிற்கும், எவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யுது, எல்லா டீட்டெயில்ஸுமே வரும் போல் லைவாக. ஹீரோயினி வந்து அப்படியே ஒரு கார்லேருந்து இறங்கி அப்படியே நேராக ஹீரோவை கொடையை பிடிச்சி நிற்பாங்க. ஹீரோ கூட அப்படியே ஹீரோவுக்கு பார்த்ததும் லவ் வந்துடும். அதை வேற ட்ரோல் பண்ணுற மாதிரி, யாரா அவன் டுவெண்ட்டி ஃபார்ட்டியில் வந்து இந்த மாதிரி பார்த்தவொடனே லவ் ஃபஸ்ட்டு லவ்ன்ற மாதிரி பேசின்னு இருக்கான்ற மாதிரி, எப்படி அவன் இந்த காலத்தில் இந்த மாதிரி இருந்துக்குன்னு தேடி வருவான் லைஃப்பில் அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க. அதுவும் ரோபோட் சொல்லும் பாருங்க, என் சூரியன் விட்டுருவானா உன்னை அப்படின்ற மாதிரி வேற லெவலில் இருக்குங்க. எஸ்ஜே சூர்யா என்ட்ரி செம்ம மாஸ். அதுவும் லுக் வந்து பயங்கரமான ஒரு சாக்லேட் பாய் மாதிரி இருக்கார். இவர் ஹீரோவா இல்லை அவர் ஹீரோவான்ற மாதிரி டவுட் வரும். அந்த அளவுக்கு கோட்டு சூட்டில் பயங்கரமாக ஒரு சாக்கோ பாய் தான், சாக்லேட் பாய் தான். வேற லெவல் தலைவாணி. பியூர் லவ் அன்பிரிடிக்டபிளுக்கு நான் கேரண்டின்ற மாதிரி. ஏன்னா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய ஓனர் இல்லை, விளம்பரப்படுத்துகிறாராமா. மிஷின் இம்பாசிபிள் ஸ்டார்டிங்லேயே வரும் டீசரில் ஒரு போஸ்டர் பெருசாக இருக்கிற மாதிரி, யாஷ் ஹீரோவாக பண்ணுற மாதிரி. வேறு லெவல். எப்படி தான் அந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுன்னு தெரில. டாம் குரூஸ் வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், வயசாகிட்டு ரிட்டையர் ஆகிட்டு இருப்பார். அதுக்கப்புறமேட்டு யாஷ் வந்து மிஷின் இம்பாசிபிள் நடிச்சிருப்பார். நீங்கள் சொல்லுங்கள் சினிமா ரசிகர்களே, உங்களுக்கு வந்து இப்போது யாஷ் வந்து அந்த மாதிரி மிஷின் இம்பாசிபிள் கேரக்டருக்கு சூட்டபிள் ஆவாரா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் சூட் ஆக மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் ஹீரோவும் ஹீரோயினையும் மீட் பண்ணுற டைமில் வந்து பேக்ரவுண்டில் ஒரு நம்ம தலைவருடைய போஸ்டர் ஒன் எயிட்டி நைன், தலைவர் ஒன் எயிட்டி நைன். அப்பயும் தலைவர் சுவாகா ஏதோ டைலாக் பேசுகிற மாதிரியான சீன்ஸ் அந்த போஸ்டரில். விக்னேஷ் சிவன் வந்து நம்ம தலைவருடைய தீவிர ஃபேனுன்னு எல்லாருக்குமே தெரியும். இங்கேயுமே அதை நிரூபிச்சிருக்காரு. ஹாலிவுட்னு இருக்கும்ல, அந்த ஹாலிவுட் மூவிஸ்லாம் காட்டுவாங்களே, லாஸ் ஏஞ்சல்ஸ்ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அந்த சினிமா வட்டாரங்கள்லாம் இருக்கிற ஏரியாவில் ஹாலிவுட்டுன்ட்டு பெருசாக ஒரு லைட் போர்டு இருக்கும். அந்த மாதிரி கோலிவுட்டுன்ட்டு இங்கே வச்சுருக்காங்க நம்ம ஊரில். இதெல்லாம் எப்போ நடக்கும்னு தெரில. அது மேலே உட்காந்து இவங்க லைஃப்பை பற்றி லவ்வை பற்றி பேசிக்கின்னு இருக்காங்க ஹீரோ ஹீரோயினி. வேறு லெவல் சிந்தனை இதெல்லாம். பாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்து பழைய பாட்டை கூட நம்ம இப்போ ரசிக்கிறோம், லவ் இருக்குது அந்த மாதிரி தான். இந்த பாட்டை வந்து எனக்கென்ன யாரும் இல்லையே அப்படின்ட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த பாட்டை விட அந்த பாட்டுமே இருக்கட்டும் லவ் சீன்ஸ் அப்போது இந்த சென்னையை கொஞ்சம் சுற்றி காட்டுற மாதிரி இருக்குல்ல, எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி அந்த சீன் அப்போ சான்ஸே இல்லை இல்லை சான்ஸே இல்லை நம்ம சென்னை போல வேற அந்த சாங் போட்டிருந்தா இன்னும் பயங்கரமாக வரும். பார்க்கலாம், படத்தில் அது கூட இருந்தாலும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேபி வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க அந்த டீசரு. பெருசாக ஒன்றுமே இல்லை, ஆனால் எல்லாமே புதுசாக இருக்குது. ஃபைனல் டச்சாக ரோபோட் ஒன்று சொல்லுதுங்க, வேறு லெவல் அல்டிமேட் டைலாக் அது. அந்த ஒரு டைலாக்லேயே இவங்க சொல்லிடுறாங்க, இது தம்பா எல்ஐகே லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்ட்டு. இவனுங்க வேறு அந்த எல்ஐகேன்னு படம் பேரை வச்சுட்டு உயர வாங்குறானுங்க. நமக்கு எல்ஐகேன்னு போனாலே அந்த எல்ஐசி ஞாபகம் தான் வருது, லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி. நமக்கு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு புதுசாக இருக்குது வரத்துக்கு. ஃபைனல் டச்சாக அந்த ரோபோட் என்ன சொல்லுச்சுன்னா, ரீபூட் your heart நண்பா அப்படின்னு சொல்லுது. இது என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம வந்து ஒரு சிஸ்டம் ஹேங் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ரீபூட் பண்ணால் சரியாயிடுது இல்லை, அந்த மாதிரி லவ்வால் உங்கள் ஹார்ட் ஹேங் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ரீபூட் பண்ணால் அந்த ஹார்ட் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. லவ் ஹேங் ஆனால் ரீபூட்லாம் பண்ண முடியாது. கண்ட்ரோல் ப்ளஸ் ஆல்ட் ப்ளஸ் டெலைட்டே பண்ணால் கூட எக்ஸோட மெமரிஸ் தான் வரும். ஸோ இதை வந்து ரீபூட்லாம் பண்ண முடியாது, ரீஸ்டார்ட்டும் பண்ண முடியாது. இதுக்கு ஒரே வழி இதை ஃபார்மேட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை ரீஇன்ஸ்டால் பண்ணணும், அவ்வளோதான் மேட்ரு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் வந்து ரெண்டு படம் விட்றாரு போல் ரேஸில், ரெண்டும் அவருடைய படமே, டியூடு அப்புறம் எல்ஐகே. தோத்தாலும் ஜெயித்தாலும் நாங்கள் தான்டா அப்படின்ற மாதிரி வராருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஒரே ஹீரோ படம் ரெண்டும் ஒரே நாளில் ஒன்றா ரிலீஸ் பண்ணுறது. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். லவ்வை வந்து ப்ரீமியம் ஆக்கிறோம், பிரேக்கப்புக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறோம்.